மைக் வேலை செய்யவில்லை என கமல்ஹாசனை டார்ச் லைட்டை வீசியது சித்தரிக்கப்பட்டது. இது வெட்டி ஒட்டப்பட்டது என மக்கள் நீதி மய்ய நட்சத்திர பேச்சாளர் ஸ்ரீபிரியா விளக்கம் அளித்துள்ளார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் மக்கள் நீதி மய்யத்தின் நட்சத்திர பேச்சாளரும் நடிகையுமான ஸ்ரீபிரியா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், கமல்ஹாசன் வெற்றிக்கு அணிலாக நான் இருக்க வேண்டும் என்பதற்காக பிரச்சாரம் செய்தேன் என தெரிவித்தார். நாங்கள் சென்ற இடங்கள் எல்லாம் பெரும் வரவேற்பு இருந்தது எனவும், மக்களுக்காக உயிரை கொடுத்து கமல்ஹாசன் சேவை செய்வார் எனவும் அவர் கூறினார். கோவை மக்கள் இலஞ்சம், ஊழலுக்கு எதிராக நேர்மைக்கு வாக்களிப்பார்கள் எனவும், சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி மக்கள் நீதி மய்யம் எனவும் கூறிய அவர், கோவை தெற்கில் கமல்ஹாசன் வெற்றி பெறுவார் என தெரிவித்தார். துக்கடா என்பது கெட்ட வார்த்தை எனவும், மக்கள் நீதி மய்யத்தில் நான் துக்கடா எனவும் அவர் தெரிவித்தார். நடிகர் ராதாரவி மறைமுகமாக கமலுக்கு பிரச்சாரம் செய்கிறார் எனவும், ராதாரவியின் பேச்சு கமல் வெற்றிக்கு காரணமாக அமையும் எனவும் அவர் தெரிவித்தார். கமல்ஹாசன் மைக் வேலை செய்யவில்லை என டார்ச் லைட்டை வீசியது சித்தரிக்கப்பட்டது எனவும், அது வெட்டி ஒட்டப்பட்டதெனவும் அவர் கூறினார்.